Hi, hello and welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர். இன்னைக்கு Meenakshi and Meenakshi இந்த லைவ் வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா கேஸ்ட் அயன் சீரீஸோட வந்திருக்கேன். நம்ம லாஸ்ட் மந்த் ஒரு புது ப்ராடக்ட் ஒரு ரெண்டு மூணு மாடல் நம்ம லான்ச் பண்ணோம். அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அது ஆடி சேலில் வந்து போட்ட ஒரு three four days maximum one week இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. மறுபடியும் வந்துட்டு அதை கொண்டு வாங்க கொண்டு வாங்க நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டதுனால மறுபடியும் அதை ரீ இது ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் சேம் ஆஃபரோட. ஓகேங்களா? இப்போ கடாய் ரொம்ப நாளாக கடாய் இல்லை நம்மக்கிட்ட. எங்கப்பா அந்த குட்டி கடாய்? இந்த குட்டி கடாயும் நம்ம த்ரீ சைஸ் கடாய் போட்டிருந்தோம். இது வந்து நம்ம டூ இயர்ஸாக நம்ம வெப்சைட்டில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் அது ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ that இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒம்பது வகையான ப்ரீமியம் குவாலிட்டி ப்ரீ சீசன் பண்ண கேஸ்ட் அயரன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரீ சீசன் பண்ணியிருக்கோம். எடிபிள் ஆயில், அதாவது வெஜிடபிள் ஆயிலில் நல்லாவே நல்லா ஓடிஜியில் பெரிய ஓடிஜியில் வச்சு நாங்கள் ப்ரீ சீசன் பண்ணி உங்களுக்கு தரப்போகிறோம். சரிங்களா? இந்த கடாய் வந்து மூணு சைஸ் கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஊத்தாப்பம் தவா வேற லெவல் ஹிட் ஆச்சு. வேற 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 லெவல் ஹிட் ஆச்சு இந்த ப்ராடக்ட்டு. இதை தனியாக நாங்கள் ரீல்ஸில் காட்டியிருந்தோம். இது தனியாக நானும் என் ஒய்ஃபும் சமைச்சு காட்டியிருந்தோம் வீட்டில இருந்து. வேற லெவல் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, சூப்பராக போச்சு. இப்போ மறுபடியும் எடுத்துட்டு வந்திருக்கோம். இதில் ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படிங்கிறது நான் சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அடுத்தது வந்துட்டு இந்த பணியார கல்லுக்கு வேற லெவல் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு எங்களுக்கு. ஒன்பது குழிக்கும் சரி பன்னெண்டு குழிக்கும் சரி ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. அடுத்தது வந்து தோசை தவா. இந்த தோசை தவா வாங்கினவங்க இந்த தவா தான் வேணும்னு மறுபடியும் மறுபடியும் நம்ம கடையிலேயே வந்து ரெகுலராக வந்து கேட்டு வாங்குற அளவுக்கு ஆயிருக்கு இந்த தவா. ஸோ that இப்போ இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எல்லாமே வந்து ப்ரீ சீசன் பண்ண ஐட்டம்ஸ், கேஸ்ட் அயரன் ஐட்டம்ஸ் எல்லாமே பியூர் சிலிக்கால செஞ்சது, வர்ஜின் அயன்ல நம்ம செஞ்சது. சரிங்களா? இதுல வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு டைல செய்யறது. ஓகேங்களா? எல்லாமே டைல ஊற்றி நம்ம செய்யறது. ஃபினிஷிங் எல்லாம் வந்து மிஷின்ல வந்துட்டு ஃபினிஷிங் பண்றது. இது எல்லாமே எதுவுமே கையில செய்யறது இல்லை. நம்ம பஞ்சலோகம் மாதிரி இது கையில செய்யறது இல்லை. இது எல்லாமே மிஷின்ல வந்து டை பண்ணி செய்யறது. இது வச்சிடுங்கப்பா, நான் வந்து பாத்துக்கிறேன். ஓகே, சூப்பராக இருக்கும். இந்த கடாய் வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த அளவுக்கு அப்பா இது லிட்டர்ஸ் கணக்கு போடலையா தம்பி? லிட்டர்ஸ் இதுல வந்து பார்த்துட்டீங்கன்னா மூணு size of one three three sizes of kadai இருக்கு. பயங்கர ஃபாஸ்ட் மூவிங் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மூணு கடாய் தான். இந்த மூணு கடாய் வந்துட்டு இந்த மூணு சைஸ் வந்து அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்னா வாங்கினவங்க வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ஆப்பச்சட்டியாவும் யூஸ் பண்றாங்க இந்த குட்டியை. ஸோ that ஆப்பச்சட்டியாவும் யூஸ் பண்றாங்க. கொஞ்சமா பொரியல் செய்யறதுக்கு, தாளிக்கிறதுக்கு, வணக்கிறதுக்கு அதுக்கும் யூஸ் பண்றாங்க. இது வந்து one point two litres capacity. Okay, one point two litres capacity இருக்கு. இதோட எடை பார்த்துக்கலாம். இதோட எடை வந்து ஒரு கிலோ அறுநூத்தி பதினஞ்சு கிராம். பாருங்களேன், சின்னதா இருக்கிற மாதிரி இருக்கா? ஆனா இதே ஒரு கிலோ அறுநூத்தி பதினஞ்சு ரூபா. சரிங்களா? அப்பனா எந்த அளவுக்கு வெயிட் இருக்கும், எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும்னு பாருங்க. இதோடைய எம்ஆர்பி ஆயிரத்தி இரநூறு, ஆனால் இப்போ ஆஃபரில் சிக்ஸ் டபுள் நைனுக்கு தந்துட்டு இருக்கேன். ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்கு. Search code MM five one seven. Five one செவன்னா என்ன பாருங்க. இப்போ வந்து த்ரீ ஃபோர் டூ த்ரீ வந்துட்டோம். ஃபைவ் ஒன் செவன்னா இது ரொம்ப பழைய ப்ராடக்ட்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஃபைவ் ஒன் செவன் தான் சர்ச் கோட். அதில் மூணு சைஸ் வரும். கடாய் ஸ்மால் இது. அடுத்தது வந்து கடாய் மீடியம். கடாய் மீடியம் என்ன லிட்டர்ஸ்பா? Two point two point two litres capacity இருக்குங்க. இது வந்து two point two litres capacity. Base எல்லாமே ஃபிளாட் பேஸ் தான். அதனால நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்லையும் வைக்கலாம், கேஸ் ஸ்டவ்லையும் வைக்கலாம். இது வந்து ஜிஎஸ் ஃபினிஷிங்க, கிரே ஸ்டோன் ஃபினிஷ்னு சொல்லுவோம். இது வந்து ஃபுல்லாக ஸ்மூத்தாக இருக்காது. ஆக்சுவலி நீங்கள் ஒரு நான்ஸ்டிக் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நான்ஸ்டிக்கை தொட்டிங்கன்னாவே லைட்டாக சொரசொரப்பாக இருக்கும். சரிங்களா? நம்ம பஞ்சலோகத்தை தொட்டிங்கன்னாலும் லைட்டாக சொரசொரப்பு இருக்கும். எதுக்கு அப்படின்னீங்கன்னா ரொம்ப பாலிஷ்டாக இருந்துச்சுன்னா ஒட்டிக்கும். அதனால தான் அந்த what to say, அந்த என்ன சொல்றது, ஒரு ஒரு இது என்ன இதுக்கு பேர் என்னப்பா சொல்லுவாங்க, சொர சொரப்பான்னு சொல்லலாமா? ஓகே, ஒரு ரஃப் ரஃப் லேயர் அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சொர சொரப்பா இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாம வந்துடும். இதுல வந்து நீங்க புளி போட்டு செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. புளி போட்டு செய்யலாம், ஆனா ரொம்ப நேரம் இதுல வச்சிருக்க கூடாது, உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். ஓகேங்களா? இது வந்து டூ பாயிண்ட் டூ லிட்டர்ஸ். இதோடைய எம்ஆர்பி ஆயிரத்தி ஐநூறு, ஆனா லெஸ் போக எயிட் டபுள் நைன் வருது. ஃப்ரீ ஷிப்பிங்ல இருக்கு. ரெண்டே முக்கால் கிலோ. அதாவது சில பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணுவாங்க, உங்களது வந்து விலை ஜாஸ்தி அப்படின்ட்டு. விலை ஜாஸ்தின்னு சொல்றவங்க கிலோ கணக்கு பாக்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். இ- இரும்பு பொறுத்த முடிக்கும் அதோடைய ஃபினிஷிங்கு, அதோடைய what say that pre season பண்ணது, அப்புறம் அதை யூஸ் பண்ற சிலிக்கா மெட்டீரியல், அதுக்கு யூஸ் பண்ற சீசனிங் மெத்தடு, இதெல்லாம் சேர்த்து தான், ப்ளஸ் ஜிஎஸ்டியோட இருக்கா, ஃப்ரீ ஷிப்பிங்ல இருக்கா, எல்லாம் சேர்த்து தான் ப்ரைஸிங் வந்து it matters. அப்படி பார்க்கும்போது ரெண்டு கிலோ எழுநூத்தி இருபத்தஞ்சு கிராம் இருக்கிறது நாங்கள் எட்நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரப்போறோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. மேக்ஸிமம் எல்லார் வீட்லயும் யூஸ் பண்ற கடாய் இதுதான். இங்க பாருங்க, இதோடைய குட்டி சைஸ் பார்த்தோம்ல, குட்டி சைஸ் வந்து சிக்ஸ் டபுள் நைன், அது டுவெண்ட்டி சென்டிமீட்டர்ஸ். மேக்ஸிமம் நமக்கு சேல் ஆகுற சைஸ் வந்து இதுதான், twenty twenty three point five centimetres இருக்குது. Twenty three point five centimetres இருக்குது. இது two point two litres capacity. ஓகேங்களா? அடுத்தது பெருசு இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சைஸ். இது வந்து எவ்வளோ சைஸ்பா? Three point five litres capacity. நல்லா பெருசா நிறைய சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, நல்லா ஆஹ், உப்புமா நிறையா நிறையா வந்து ஸ்வீட்ஸு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னீங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். கிலோ பார்த்தீங்களா, நாலு கிலோ எழுநூறு கிராம் இருக்குங்க ஒரு கடாய். ஒரு கடாய் நாலு கிலோ எழுநூறு கிராம் இருக்குன்னா அப்போ அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் தான் ப்ரைஸிங் ஃபேக்டர் பற்றி நீங்கள் யோசிக்கணும். இப்போ நாலு கிலோ எழுநூறு கிராம் இருக்குன்னா அந்த அளவுக்கு அது குவாலிட்டியா இருக்குன்ட்டு அர்த்தம். இதோடைய எடை வந்து ஃபோர் பாயிண்ட் செவன் கேஜிஸ். இது ரெண்டாயிரம் ரூபா, ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் தந்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரம் ரூபாது ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான், ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல தான் இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, வேற லெவல் ஆஃபர் இது.
வெறும் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு பெரிய கடாய். இதோடைய டயாமீட்டர் சொல்றேன் பாருங்க. டயாமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா twenty nine centimetres diameter, twenty nine centimetres டயாமீட்டருக்கு இருக்கிறதுலே பெரிய கடாய். ஓகே, இதோடைய சர்ச் கோடு எம்எம் ஃபைவ் ஒன் செவனே தான். மூணு கடாய்க்கும் சர்ச் கோடு வந்து ஃபைவ் ஒன் செவனே தான். அது நீங்க கீழே போய் சூஸ் பண்ணிக்கணும், எது வேணும் அப்படிங்கிறத நீங்க சூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா மூணும் வச்சாச்சா, தனித்தனி ஆஃபர் சொல்லியாச்சு, ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபர் சொல்லியாச்சு. இருந்தாலும் நிறைய பேர் கேட்பீங்க, ப்ரோ இது மூணுமே சேர்த்து காம்போ இருக்குல்ல, இருக்குல்ல காம்போ, இல்ல சப் ப்ராடக்டா இருந்துச்சு எப்படி காம்போ போட்டீங்க? வந்துருச்சா? Okay right. Okay, இப்போ பாருங்க, இது மூணுமே சேர்த்து மூணுமே சேர்த்து ஒன்பது கிலோ எடை இருக்குங்க. ஓ my God, ஒன்பது கிலோ. இதுக்கே வந்து நமக்கு தொள்ளாயிரம் ரூபா போயிடும்பா. எவ்வளோ வருது combo price? Two triple six தான் வருதா? ஓ, வேற level price, two triple six தான் வருதுங்க. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ரூபா தான் வருது இது மூணுமே சேர்த்து, ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது, மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுங்கிறவங்க சீக்கிரம் வாங்கிக்கோங்க இதை, சரிங்களா? Nine point two five K Gs இருக்கு. மூணுமே சேர்த்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு ரூபா தான் வருது. ஒரிஜினல் எம்ஆர்பி நாலு ஐநூறு. ஆனால் இப்போ ஆஃபரில் வந்து two triple six, fifty percent மேலேயே ஒர்க் அவுட் ஆகுது காம்போவில் நீங்கள் வாங்குறதுனால. ஏன்பா பூரி சுடலாம், என்ன பலகாரம் செய்யலாம், ஸ்வீட்ஸ் பண்ணலாம், பூரி செய்யலாம், என்ன வெரைட்டி எல்லாமே செய்யலாம். டீப் ஃப்ரை தானே கேட்குறாங்க, டீப் ஃப்ரை எல்லாமே செய்யலாம், ஸ்வீட்ஸ் எல்லாமே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே செய்யலாம், தாராளமாக செய்யலாம். புளி போட்டு செய்யறது மட்டும் உடனே பொருளை சமைச்சு முடிச்ச அப்புறமேட்டு மாற்றி வச்சிடணும், அவ்வளோதான். சமைச்சு முடிச்ச அப்புறமேட்டு மாற்றி வச்சிடணும். இதுல வந்து என்கிட்ட இப்போ ஐம்பது செட்டு தான் வந்திருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் போன மாசம் நம்ம போட்டது twelve inches paper roast தவா. அதாவதுங்க தவா வந்து ஐநூறு ரூபாய்க்கும் கிடைக்குது, அறுநூறு ரூபாய்க்கும் கிடைக்குது. நான் மறுபடியும் மறுபடியும் இதே தான் எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புறேன். நம்ம கிட்ட வாங்கினவங்க இதை யூஸ் பண்ணிட்டு இன்னும் ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி தான் வாங்குறாங்க ஒழிய வேண்டான்னு யாரும் சொல்லி வரவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கொடுக்குற அந்த குவாலிட்டி, நம்ம யூஸ் பண்ற அந்த சிலிக்காவுடைய அந்த குவாலிட்டி, நம்ம யூஸ் பண்ற அந்த iron, original pure cast iron இரும்பு, அந்த இரும்பும் அடுத்து சிலிக்காவும் தான் இதுல விஷயமே. அடுத்து நம்ம யூஸ் பண்ற டெக்னாலஜி, அடுத்து நம்ம யூஸ் பண்ற சீசனிங். சீசனிங்னு பார்த்துட்டிங்கன்னா சும்மா ஒரு அம்மா வச்சுட்டு நம்மளே மஞ்சள் தடவி அது வந்து எண்ணெய் தடவி கொடுக்குற மாதிரி சீசனிங் கிடையாது. இது எடிபிள் ஆயில் நம்ம யூஸ் பண்ணி நம்ம இது வந்து நம்ம ஓடிஜியில் வச்சு நம்ம இது வந்து சீசனிங் பண்றோம். ஓகேங்களா? இது டுவெல் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா thousand hundred and ninety nine ருபீஸ்க்கு தரோம். Okay, thousand hundred and ninety nine ருபீஸ்க்கு தரோம். இது வந்து டுவெல் இன்ச்சஸ். ஓகே, சூப்பராக வருது தோசை, அவ்வளோ நல்லா வருது. இப்போ முந்தானத்து கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஷார்ட்ஸ்ல வந்து போட்டிருந்தோம். அந்த அளவுக்கு சூப்பரான தோசை வரும். பேப்பர் ரோஸ்ட் எல்லாம் அவ்வளோ சூப்பராக வரும். ஆனால் பேப்பர் ரோஸ்ட் போடும்போது நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா மேலே இருக்கிற நல்லா அறவேக்காடு ஆன அப்புறமேட்டு மேலே இருந்து கொஞ்சம் அந்த மாவு எடுத்து விட்டுருங்களேன். மாவு எடுத்து விட்டு திருப்பியே போடாம சுத்துனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும் பேப்பர் ரோஸ்ட். இது வந்து டபுள் ஒன் டபுள் நைன். நம்ம கடைக்கு கடையில் அவ்வளோ சேலு. என்னப்பா கடையில வந்து சூப்பர் சேல் நடக்குது. இது வந்துட்டு வேற பிராண்ட் எல்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, நம்ம அந்த கடையில வந்து மல்டி பிராண்ட் ஷோரூம். எல்லா கடை கடை எல்லா கடாய் எல்லா பிராண்டுதும் இது தவாலாம் இருக்கும்போது வந்து கம்பேர் பண்ணி பார்த்து நம்மளது மட்டுமே தான் இப்போ போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு ஃபினிஷிங்கு, வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்க. ஆ after every use oil apply பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா it is a very good question. ஆனால் என்ன விஷயம்னா தொடர்ந்து ஒரு மாசமோ ஒரு இருபது நாளோ நீங்க கழுவுன அப்புறமேட்டு எண்ணெய் தடவி தடவி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இது நேச்சுரலி சீசனிங் ஆயிடும். இது வந்து ஆல்ரெடி it is seasoned தான், சரிங்களா? ஆல்ரெடி சீசன்டு தான். ஆனா என்னன்னா நம்ம வந்து தண்ணி ஊத்தி கழுவி மறுபடியும் வைக்கும் போது தொடச்சிட்டு எண்ணெய் தடவி வைக்கணும். அப்படி இல்லைன்னா அவசியம் இல்லை. சில பேர் பார்த்துட்டீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிட்டு எண்ணெய் எல்லாம் தடவிட்டு தோசையெல்லாம் ஊத்திட்டு மறுபடியும் வந்து வாஷ் பண்ணிட்டு வைப்பாங்க. அப்படி வாஷ் பண்ணிட்டு வைக்கும் போது மறுபடியும் தொடச்சிடணும். தொடச்சிட்டு எண்ணெய் தடவி தான் வைக்கணும். இது வந்து இந்த ப்ராசஸ் வந்து ஒரு டென் டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு அந்த பிரச்சனையே கிடையாது. வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலும் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். அதே மாதிரி ஒன் மந்த் நீங்க இது தொடர்ந்து நீங்க சீசனிங் பண்ணிட்டீங்கன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாம் குறைஞ்சது ஒரு இருபது முப்பது வருஷம் நல்லா இருக்கும். ஓகே, இருபது முப்பது வருஷம் நல்லா இருக்கும். இது வந்து நம்ம அந்த அளவுக்கு ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதே சில கல்லெல்லாம் வந்து நீங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண வெடிச்சிருக்கும். இந்த நானூறுரூவா ஐநூறுரூவா அறுநூறுவாய்க்கு வாங்குற கல்லெல்லாம் அவங்க கரெக்டா அது வந்துட்டு அந்த கரெக்டான பதத்துல வந்து அது வந்து மேக் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபேரன் ஹீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டிகிரியில வந்து கரெக்டான ஹீட்ல நம்ம செய்யலைன்னா இந்த ஐநூறுரூவா அறுநூறுவா தவாலாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கிராக் உழுகும். நீங்க கீழே போடாமையே கிராக் உழுகும். ஆனா நம்மளது வந்துட்டு கரெக்டான பதத்துல அந்த ஹீட்ல நம்ம இது ப்ராசஸ் பண்றதுனால இருபது முப்பது வருஷம் கூட உங்களுக்கு இந்த தோசைக்கல் ரொம்பவே நல்லா இருக்கும். சரிங்களா? இப்போ இதோடைய வெயிட் பார்த்தலாமா? இதோட வெயிட் வந்துட்டு ரெண்டு கிலோ தொள்ளாயிரத்தி எழுபது கிராம். இதுலயே ரெண்டு கிலோலையும் இருக்கு. ஓகேங்களா? ஆனா நம்ம கொடுக்கறது ரெண்டு கிலோ தொள்ளாயிரத்தி எழுபது கிராம். டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா free shipping. Search code M M three four one nine. இது டுவெல் இன்ச்சஸ்ன்னு சொல்லுவோம். ஆனா உள்ளுக்குள்ள டயாமீட்டர் பாருங்க, நான் சொல்லிடுறேன் கரெக்டான எம்எம் கணக்கு சொல்றேன். டுவெண்ட்டி நைன் சென்டிமீட்டர் இருக்குங்க. டுவெண்ட்டி நைன் சென்டிமீட்டர், அப்படி இல்லைன்னா twenty eight point five centimetres கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? ஃபிளாட் தான். நீங்க கேஸ் ஸ்டவ்லையும் வைக்கலாம், இண்டக்ஷன் ஸ்டவ்லையும் வைக்கலாம்.
ஓகே, நான்ஸ்டிக்ஸ் உடம்புக்கு கெடுதல் தெரியும் போது நம்ம ஏன் அதை யூஸ் பண்ணணும்? தேவையில்லை. நம்ம எதில், அதாவது நூற்றுல ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வேணா யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம எலக்ட்ரிக்கல் கடாய் ஒன்று லான்ச் பண்ணோம், அதில் வந்துட்டு நான்ஸ்டிக் இல்லாமல் வரல, அதனால நம்ம அதை யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அதே ஒன் பர்சன்டேஜ் தான் நான் சொல்கிறேன். மற்றபடி இவ்வளோ நல்லா கடாய் இருக்கும்போது, இவ்வளோ நல்லா தோசைக்கல் இருக்கும்போது, இவ்வளோ நல்லா நாலு குழி தோசைக்கல் இருக்கும்போது, பனியார்கள் இருக்கும்போது ஏன் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணணும்? கண்டிப்பாக நான்ஸ்டிக் வந்து it it is a paint தான். பெயிண்ட் உடம்புக்கு கெடுதல்னு சொல்லும்போது நம்ம எவ்வளோ எவ்வளோ அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ அவ்வளோ அவாய்ட் பண்ணணும். சில பேர் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, நீங்கள் வந்து நான்ஸ்டிக் விற்க மாட்டேன்னு சொன்னீங்க, ஏன் அந்த எலக்ட்ரிக் கடாயில் வந்து நீங்கள் நான்ஸ்டிக் இருக்குல்ல ஏன் ப்ரொமோட் பண்ணீங்கன்னு கேட்டீங்க. அது ஒரு டெக்னாலஜி, அதில் நான்ஸ்டிக் இல்லாமல் இல்லை, இருந்திருந்தா நான் அதை வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டேன், அது நல்லா இருக்கிறதுனால ப்ரொமோட் பண்ணுறேன். அப்புறம் நான் இன்னொரு கொஸ்டின் கேட்கலாமா உங்ககிட்ட? ஆ கேட்கலாமா? ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? ஹோட்டல் எல்லாம் போய் பிரியாணி சாப்பிட்றீங்கல்ல, எவர் சில்வர் பாத்திரத்துலயா சமைக்கிறாங்க? அலுமினியம்ல தான் சமைக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? இப்போ என்கிட்ட பார்த்துட்டு இருக்கிறவங்க என்கிட்ட எவ்வளோ கொஸ்டின் கேட்குறீங்க, நான் மறுபடியும் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ஹோட்டல்ல போய் யார் சாப்பிடாம இருக்கா? எல்லாரும் தானே சாப்பிட்றாங்க. கேட்டா அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? எப்பயாச்சும் ஒரு தாட்டி தானேம்பாங்க. அதே மாதிரி தான் நானும் சொல்றேன், எப்பயாச்சும் ஒரு தாட்டி நான்ஸ்டிக் யூஸ் பண்றதுனால தப்பு இல்லை. நான் சொல்றேன், டெய்லி காலையில தோசை ஊத்துறது வந்து நான்ஸ்டிக் தானே. அப்படி இருக்கும்போது ஏன் யூஸ் பண்றீங்க? எங்க கடையிலேயே இப்போ நான்ஸ்டிக் சேல் எல்லாம் அப்படியே வந்துட்டு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் கம்மி ஆயிடுச்சு. எல்லாரும் இப்போ கேஸ்ட் அயன், எல்லாருமே பஞ்சலோகம் இந்த மாதிரி தான் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ that நீங்களும் உடம்புக்கு நல்லது வேணும் அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி நல்லா சீசன் பண்ண கேஸ்ட் அயன் நம்ம கிட்ட இருக்கு, வாங்கிக்கோங்க. அப்படி எங்களால இது தூக்க முடியல, என்ன தடவை மெயின்டைன் பண்ண முடியலங்கிறவங்க பஞ்சலோகம் கூட வாங்கிக்கோங்க. சரிங்களா? இது வந்து மறுபடியும் சொல்றேன், ரெண்டு கிலோ தொள்ளாயிரம் கிராம், ரெண்டு கிலோ தொள்ளாயிரத்தி எழுபது கிராம், கிட்டத்தட்ட மூணு கிலோக்கு முப்பது கிராம் கம்மி. இது தாராளமா யூஸ் பண்ணலாம், ஒய் not? தக்காளி யூஸ் பண்ணலாம், புளி யூஸ் பண்ணலாம், எது வேணாலும் யூஸ் பண்ணுங்க. ஆனா என்னன்னா சீக்கிரமா அது வந்து வாஷ் பண்ணி வச்சிடணும். அப்படி இல்லைன்னா அது வந்து வேற பாத்திரத்துக்கு மாத்திரும். இல்லைன்னா இது இதோட கலர் வந்து அதுல சேஞ்ச் ஆகும், அவ்வளவுதான். ஓகேங்களா? இது வந்து three four one nine, three four one nine search code three four one nine. சூப்பரா இருக்குடா தம்பி, த்ரீ ஃபோர் ஒன் நைன். அடுத்தது ஹோட்டல் பேப்பர் ரோஸ் தவா. அடுத்தது ஹோட்டல் பேப்பர் ரோஸ் தவா. இந்த பேப்பர் ரோஸ் தவா வந்து பாத்துட்டீங்கன்னா ஆசம். எங்க வீட்டுல நான் இப்ப முந்தா நேத்து போட்ட வீடியோல இதுதான், அந்த பெருசு தான். அந்த நெய் ஊத்துனா அந்த அளவுக்கு அந்த கிறிஸ்பினஸ் வருதுங்க. கண்டிப்பா சொல்றேன், ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா கீ ரோஸ்ட் எவ்வளோப்பா இருக்கு ஹோட்டல்ல? டே கீ ரோஸ்ட் எவ்வளோ ஆவரேஜா ஒரு நல்ல ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிடணும்னா?
ஹண்ட்ரடுக்கு மேலே தான். ஓகே, ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே தான். நீங்கள் ஒரு பத்து தோசை சாப்பிட்ற காஸ்ட்ல இந்த ரோஸ்ட் பேப்பர் ரோஸ்ட் தவா நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. நிறைய பேர் என்கிட்ட வந்து வருஷம் ஒரு நான்ஸ்டிக் தவா வாங்குறாங்க. ஏன் கேட்டிங்கன்னா கோட்டிங் போயிடுச்சுன்னா உடம்புக்கு நல்லது இல்லைல்ல, அதனாலன்னு வாங்குறாங்க. அப்படி வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. உங்களுக்கு இதுலயே நான்ஸ்டிக் மாதிரி வருது, அவ்வளோ நல்லா வருது. நம்ம சீசனிங் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு இன்னொரு விஷயமும் சொல்றேன். இந்த ஐநூறு அறுநூறு ரூபாய்க்கு வாங்கின தவா வாங்கிட்டு வந்து எங்ககிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு எங்க தவாவே நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அதோடைய ஃபினிஷிங்கு ஸ்மூத்னஸ் இல்லைன்ட்டு சில இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்ட ஓட்டையா இருக்கும். சில கேஸ்டைன்லாம் இந்த இடத்துல எல்லாம் ஓட்ட ஓட்டையா இருக்கும். அது வந்து கரெக்டா அது ஃபார்மேஷன் ஆகலை, கரெக்டா அது வந்து குக் ஆகலை அப்படின்ட்டு அர்த்தம். நம்மளதுல அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இருக்காது, பயங்கர ஸ்மூத் ஃபினிஷா இருக்கும். இங்க பாருங்க, பார்த்தாவே தெரியுது பாத்தீங்களா எவ்வளவு பெருசு பாருங்க. Thirteen inches. Okay, inner dia வந்து இன்னர் டயா எவ்வளோப்பா வருது? தேர்ட்டி டூ வருது, இது தேர்ட்டி த்ரீயா? சாரி, மூணு கிலோ எட்நூத்தி எழுபத்தஞ்சு கிராம், முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர் வருது. எடுத்துட்டேன்ப்பா, நீ வேற எதுக்கு போறியா? போ, நீ தான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு எனக்காக போறியோன்னு நினைச்சேன். ஓகே, முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர் வருது இன்னர் டயா. இன்னர் டயா முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர் வருது. பதிமூணு இன்ச்சஸ்ன்னு சொல்லுவோம். Double high double side handle இருக்கு. மூணு கிலோ எட்நூறு கிராம் இருக்கு. மூணு கிலோ எட்நூத்தி எழுபத்தஞ்சு கிராம் இருக்குன்னா அப்போ எவ்வளோ குவாலிட்டியா இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். இது வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா. ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. எம்ஆர்பி மூவாயிரம் ரூபா, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வருது. பேப்பர் ரோஸ்ட் ஹோட்டல் ஸ்டைலில் போடணும்னா இதுதான். நல்லா டவரா மாதிரி இருக்கும்ல, அந்த டவரா மாதிரி இருக்கிற மாவுல எடுத்து ஊத்துங்களேன், சூப்பரா வரும். அப்புறம் மெலிசா ஊத்துங்க. அதுக்கும் மீறி மேலே வந்துட்டு திருப்பி போடக்கூடாது எப்பயுமே கீ ரோஸ்ட்டுக்கு. மேலே இருக்கிற அந்த லேயர் வந்து மாவு மாதிரி இருக்கும், அதை எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு ஒரு சைடில் கட் பண்ணிடுங்க கத்திரிக்கோல் வச்சு. அதுக்கப்புறம் சுத்துனீங்கன்னா கோன் தோசை மாதிரி வரும், வேற லெவலில் இருக்கும். குழந்தைங்களுக்கு வாங்கி செஞ்சு கொடுங்க, அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. அதே மாதிரி இதில் வந்து ராகி தோசை, கோதுமை தோசை, ரவா தோசை, கேழ்வரகு தோசை, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்ச தோசை, முடக்கத்தான் கீரை தோசை, இந்த மாதிரி எல்லாமே செய்யலாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது வாங்கிக்கோங்க. நான்ஸ்டிக் வேண்டாம், எவ்வளோ அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ நான்ஸ்டிக் அவாய்ட் பண்ணுங்க. Okay, M M three four two zero three four two zero hotel paper roast tawa. இப்போ இது எல்லாத்துலேயுமே ஐம்பது ஐம்பது பீஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன்.
எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எப்படி? சேலம் வரவங்க இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்து வந்தாங்க, பழைய குக்கர் எடுத்துட்டு வந்தாங்க, பழைய மிக்சி எடுத்துட்டு வந்தாங்க. எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா நாங்க வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்னா ஒரிஜினல் டிஸ்கவுண்ட்ல இருந்துட்டு கிலோ கணக்கு நாங்க கழிச்சுப்போம். நாங்க உங்ககிட்ட பழசை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை அனுப்புறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த மாதிரி பண்ண முடியாது. நீங்க சேலம் வரீங்க, நம்ம கடைக்கு வரீங்கன்னா எடுத்துட்டு வாங்க. எல்லாமே கிலோ கணக்கு தான். எதுவுமே எம்ஆர்பில இருந்து எக்ஸ்சேஞ்ச் கிடையாது நம்ம கிட்ட. ஏன்னா எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் இருந்து ஆல்ரெடி it is in discount தான். Forty percent, thirty percent, fifty percent அந்த மாதிரி ஆஃபர்ஸ் இருக்கு. ஓகே, ஓகேவா? சூப்பரா. M M three four two zero. Okay, அடுத்தது பணியாரக்கல். பணியாரக்கல் சொல்லியே ஆகணும். பணியாரக்கல் இது நாங்கள் டிசைன் பண்ணும்போதே we were very confident. நம்ம வந்து ஃப்ளாட்டாக தான் கொடுக்கணும், அந்த ஹாலோவாக இருக்கிற பணியாரக்கல் வேண்டாம், இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற பணியாரக்கல் வேணும். அப்போ தான் ஈவன் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஹீட் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சீக்கிரம் தீஞ்சு போகாது. அப்போ தான் எலக்ட்ரிக்கல் அடுப்புலையும் உட்காரும், கேஸ் அடுப்புலையும் உட்காரும். அதுவும் இல்லாமல் நம்ம ஊர் கஸ்டமர்ஸ் இப்போ நிறைய பேர் ஃபாரினுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. காயில் ஸ்டவ்ல வைக்கிறாங்க, எலக்ட்ரிக்கல் ஸ்டவ்ல வைக்கிறாங்க, ஹலோஜன் ஸ்டவ்ல வைக்கிறாங்க, ஓகேங்களா, இண்டக்ஷன் ஸ்டவ்ல வைக்கிறாங்க, கேஸ் ஸ்டவ்ல வைக்கிறாங்க, எல்லா ஸ்டவ்லையும் வைக்கிறாங்க. அப்போ வந்து பேஸ் வந்து ஃபிளாட் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு ஈவன் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஹீட் வரும், உங்களுக்கு அடி பிடிக்காம இருக்கும். இப்போ கூட பெங்களூர்லேருந்து ஒரு கஸ்டமர் வந்தாங்க, அவங்க இதுதான் வாங்கிட்டு போனாங்க. ஃபிஃப்டீன் டுவெல் டுவெல் பெட் ஊத்தப்பத்தாவா தான் வாங்கிட்டு போனாங்க. அவங்க ஏற்கனவே நம்ம கிட்ட ஒன்று வாங்கியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு, ஈவனா வருது, சூப்பரா இருக்கு. சிம்ல வச்சுட்டோம்னா அவ்வளோ நல்லா மொறு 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 மொறுண்டு வருதுன்ட்டு. இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்துட்டு அந்த மொறு மொறுங்க மேல இருக்கிற லேயர் வந்து அவ்வளோ கிறிஸ்பியா வரும், அவ்வளோ சூப்பரா இருக்கும். சூப்பரான இது. நான் நேத்து கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பாருங்க, இன்ஸ்டால பாருங்க. அது யூடியூப்ல போட்டீங்களா இன்னைக்கு காலையில? போட்டாச்சா? இது வந்து five four point nine M M வருது, ஃபார்ட்டி நைன் எம்எம் வருது, ஃபார்ட்டி நைன் எம்எம் வருது. இது நல்லா மீடியம் சைஸ்ல பணியாரம் சூப்பரா இருக்கு. இதுல ரெண்டு சைஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒன்னு வந்து thousand two double nine free shipping. இதோட எடை பார்த்துடலாமா? மூணே கால் கிலோ, மூணே கால் கிலோ. பணியாரக்கல் ஒன்றரை கிலோலையும் இருக்கு, ஒரு கிலோலையும் இருக்கு. இதோட விலை என்ன தெரியுமா? ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. நான் வந்து எஜுகேட் பண்றேன் உங்களுக்கு. நீங்க பிரைஸை கம்பேர் பண்ணும்போது எப்படி பிரைஸை மட்டும் பாக்குறீங்களோ அதே மாதிரி எடையும் பார்க்கணும், அது ப்ரீ சீசன்டான்னு பார்க்கணும், ஃபிளாட் பேஸான்னு பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டு நீங்க வந்து கம்பேர் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? இது மூணு கிலோ இரநூத்தி எழுபது கிராம்ல ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட யாருமே தரமாட்டாங்க, இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட அது நான் தரேன். ஓகேங்களா? டபுள் சைடு ஹேண்டில் வச்சிருக்கேன். இந்த ஹேண்டில் பாருங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் இந்த ஹேண்டில். ஓகே, செம. ஓகே, அடுத்தது வந்து பாத்துட்டீங்கன்னா பதினஞ்சு குழி, சாரி சாரி பன்னெண்டு குழியா? நான் தப்பா சொல்லிட்டேன்னா இது ஒன்பது குழி, இது வந்து பன்னெண்டு குழி. என்ன சொன்னேன்? பதினஞ்சு குழியா சொன்னேன் ஃபர்ஸ்ட்? ஓகே ஓகே சாரி, இது வந்து ஒன்பது குழி. அடுத்தது வந்து பன்னெண்டு குழி. இந்த பன்னெண்டு குழி பணியாரக்கல் வந்து பாத்துட்டீங்கன்னா மூவாயிரம் ரூபா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களா? மூணு கிலோ எட்நூறு கிராம், மூணு கிலோ எட்நூறு கிராம். எவ்வளோ எடை பார்த்தீங்கல்ல, மூணு கிலோ எட்நூறு கிராமுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸான பன்னெண்டு குழி பணியாரக்கல் வேற லெவலில் இருக்கும். இதெல்லாம் உங்க ages you can pass on to your generations. ஏப்பா உங்க வீட்டில் பெரிய தோசைகள் தானே எடுத்துட்டு போனேன், எப்படி இருக்கு தோசை? சூப்பரா இருக்கா? நெய் ஊற்றி ஊற்றி தராங்களா? நெய்யெல்லாம் ஊத்துறது இல்ல.
ஊற்றவே இல்லை சார், தோசையை ஊற்றுறாரு.
எதுக்குடா அப்புறம் பேப்பர் ரோஸ்தாவா வாங்கிட்டு போனீங்க? நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா வரும். ஓகே, நம்ம வீட்டில் ஊற்றி கொடுத்தா இல்லடா உனக்கு, சாப்பிட்டீங்கல்ல? ஓகே, அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா இது வந்து M M three four two two three four two two search code. அடுத்தது கடைசியா நான் ஒரு விஷயம் கடைசியா சொல்றேன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா? இதுதான் அந்த விஷயம். என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா இது வந்து போனதாட்டி நம்ம லான்ச் பண்ணும்போது மூணு கிலோ தொள்ளாயிரம் கிராம் வெயிட் இருந்துச்சு. அந்த வெயிட்டை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. பணியார கல்லில் எங்களால் செய்ய முடியல, அட்லீஸ்ட் இதில் செய்யலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடியூஸ் பண்ணோம். இப்போ இது வந்து மூணு கிலோ எட்நூறு கிராம்ல இருந்து இப்போ நாலு குழி பணியாரக்கல்ல நாலு குழி தோசைக்கல் வந்து நானூறு கிராம் குறைச்சிருக்கோம். மூணு கிலோ நானூறு கிராம் தான் வருது இதோட எடை. ஸோ that சூப்பராக இருக்குங்க. இதில் தோசை ஊற்றினாலும் சூப்பராக இருக்குது, ஆம்லெட் போட்டாலும் சூப்பராக இருக்குது, ஹாஃப் பாயில் போட்டால் சூப்பராக இருக்குது. காலையில் டக்குன்னு எழுந்திரிச்ச உடனே முட்டை உடச்சிட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டுட்டு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக வந்து ஒரே மாதிரி உங்களுக்கு வந்து தோசை வந்துடுது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் நாங்கள் இதில் வந்து ஊத்தாப்பம் செஞ்சு அனுப்புகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பேப்பர் ரோஸ்ட் மாதிரி அமிச்சோன்னா காஞ்சி போயிடும், முருகலாக இருக்கிறதுனால அது என்ன ஆகும்னா காஞ்ச மாதிரி ஆகிடும், குழந்தைங்களுக்கு வந்து வயிற்றால கூட போயிடும். அதனால இது வந்து சாஃப்டாக எடுத்து அனுப்புகிறோம். இதோட டயாமீட்டர் என்ன தெரியுமா? இது வந்து டென் சென்டிமீட்டர்ஸ் டயாமீட்டர் இருக்கு ஒவ்வொரு தோசையும். ஓகே, குட்டி பாப்பாங்களா இருந்தாங்கன்னா நாலு தோசை வந்து ஒரே ஒரு டிஃபன் கேரியர்ல போட்டு அமிச்சிடலாம் நீங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இதுவும் ஃபிளாட் பேஸ் கொடுத்துருக்கறனால ஈவன் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஹீட் இருக்கும். ஸோ that சூப்பராக தோசை ஊற்றிக்கிட்டே இருக்கலாம். நீங்க மீடியம் ஃப்ளேம்ல வச்சிட்டிங்கன்னா போதும். கேஸ்ட் அயன் பொறுத்த முடிக்கும் நல்லா ஹைல வச்சிருங்க. எடுத்த உடனே எடுத்த உடனே நல்லா ஹைல வந்து அது புகை வர முடிக்கும் வரட்டும். புகை எப்போ நல்லா வருதோ அப்போ வந்து மீடியம்ல வச்சுட்டு தண்ணி தெளிச்சு பாருங்க, நல்லா சுர்ருன்னு வரும் சத்தம். அதுக்கப்புறம் ஊற்றிக்கிட்டே இருக்கலாம், ஹையே பண்ண தேவையில்லை, அந்த அளவுக்கு சூப்பராக வரும். அதே மாதிரி தான் இதுவும். இது இண்டக்ஷனில் வைக்கிறதுக்காக தான் நாங்கள் ஃப்ளாட் பேஸ் போட்டிருக்கோம். இது மூவாயிரம் ரூபா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது எல்லாமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி பீசஸ் இப்போ நான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். யாருக்கெல்லாம் வேணுமோ சீக்கிரம் வாங்கிக்கோங்க. வேற என்னப்பா ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இருக்கா? நேற்று பேக் வீடியோ ஆ
எப்படி நேம் சூஸ் பண்ணீங்க? அதை வச்சு ஒரு
என்னது
Meenakshi Meenakshi எப்படி இந்த நேம் சூஸ் பண்ணீங்க? உங்களுக்கு ஆப்டானது, அப்புறம் அதை வச்சு நீங்கள் ஒரு கார்ட்ஸ் போடலாமே.
கேட்டிருக்காங்களா? போட்டுடலாம்.
ஓகே, ஸோ that சூப்பர்பான இந்த தவாவும் இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்துலேயுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி செட்ஸ் ரெடியாக இருக்குது என்கிட்ட ஸ்டாக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே லாஸ்ட் மந்த் நம்ம போட்ட அதே fifty percent offer plus free ஷிப்பிங்கில் இருக்குது. மறந்துடாம லாஸ்ட் மந்த் யார் யாரெல்லாம் வாங்குனீங்களோ, எவ்வளோ சூப்பராக இருக்கோ, உங்களுக்கு யாருக்காரெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாம் உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த தவாவை வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கிட்டோம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ நாளைக்கு உங்களை மீட் பண்றேன். Until then, this your loving brother Shankar signing off. Take care, bye and good night.